Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீஹரி டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ஆடி சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் சேரீயில் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தாங்க. சாரீஸு, ப்ளவுஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டுன்னு சொல்லிட்டு வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். சாரீஸ்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் தொண்ணூறுபாயிலே சாரீ கலெக்ஷன் இருக்குங்க. தொண்ணூறுரூபா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஆடி அதிரடி ஆஃபரில் நீங்கள் சாரீ கலெக்ஷன் எடுத்துக்கலாம். அதனால் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஹரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ண ரெடியாக இருக்காங்க. மினிமம் பர்ச்சேஸ் த்ரீ தௌசண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் வியாபாரத்துக்கு நேரில் வந்தீங்கன்னா ஜவுளி கடலையே பார்க்கலாம். எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி அதிரடி விலை குறைப்பும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் இருக்குங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு அழகிய காட்டன் சேலை கிஃப்டாக கொடுக்குறாங்க. அதனால இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகிய சாஃப்ட் சில்க் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர் போயிட்டு இருக்குங்க, கிஃப்டாக கொடுக்குறாங்க. அதனால வியாபாரிகளாக வந்தீங்கன்னா விலை குறிப்பில் சேரீ கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு ஆஃபர் வாங்கிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஹரிடெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஹரிடெக்ஸ் வரட்டன் ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்ட். ஆனால் பக்கத்தில் பாருங்கள் தலைவர்கள் நிறைய இருக்கும். அதிலிருந்து அப்படி நீங்கள் கொஞ்சம் ரைட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கும்பொழுது இந்த ரூட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோடுங்க. நல்லா பாருங்கள், கோயம்புத்தூர் நூறு கிலோமீட்டர் போர்டே இருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயிலுங்க. ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அதிலிருந்து கொஞ்சம் தூரம் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா காமராஜர் வீதின்னு சொல்லுவாங்க. காமராஜர் வீதியில் சும்மா நடந்து போகிறதுலவே போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஈரோடு ஸ்ரீஹரி டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் மேல் மாடியில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிங்கன்னா உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஹரிடெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் நம்ம ஷாப் நேமுங்க?
வணக்கங்கண்ணா. அண்ணா நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹரிடெக்ஸுங்கண்ணா. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுங்கண்ணா. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் வந்துட்டு பெரிய மாரியம்மன் கோயில் ஆப்போசிட்ல எஸ்ஆர்எம் ஸ்வீட் கடை காமராஜர் வீதியில கடைசி என்ட்ரிலேயே நம்ம கடை இருக்குங்கண்ணா.
மிக பிரம்மாண்டமாங்க.
பிரம்மாண்டமாவே இருக்குங்கண்ணா.
சரிம்மா, இப்போ ஸ்ரீஹரி டெக்ஸ்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபேமஸ் தான். இப்போ ஆடிக்கு நிறைய கலெக்ஷன் வந்துருக்குங்களா?
நான் ஆடிக்கு ஆஃபராகவே இருக்குங்கண்ணா. ஆடி அதிரடி ஆஃபராகவே கொண்டாந்துருக்காங்கண்ணா. நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
ஓ, கலெக்ஷனுக்கு ரேட்டு கம்மி பண்ணிருக்கீங்களா?
ரேட்டும் கம்மி பண்ணியிருக்காங்கண்ணா. இது கிஃப்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
எந்த மாதிரி கிஃப்ட்டுங்க எப்படிம்மா?
நம்ம கிட்ட saree, பிளவுஸ், nighty, inskirt, white வேட்டி, ஒயிட் ஷர்ட் எல்லாமே இருக்குங்கண்ணா. எல்லாமே கலந்து பில் போட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு அழகிய சாரி கிஃப்டா கொடுத்துருவோங்கண்ணா.
எந்த மாதிரி சரிம்மா காட்டுங்க. நல்லா கஸ்டமருக்காக இந்த ஆஃபரு.
ஆமாங்கண்ணா, கஸ்டமருக்காக தானே அந்த ஆஃபரு.
ஓ, நல்லா ஆடி ஆஃபரில்.
ஆடி ஆஃபருங்கண்ணா.
இப்போ அது காட்டன் சேலை
காட்டன் சேலைங்கண்ணா.
கடைக்கு வந்து யாரும் சும்மா போகக்கூடாது.
கடைக்கு வந்துட்டா யாரும் சும்மாவே போக கூடாதுங்கண்ணா. அந்த மாதிரியான ஆஃபரா ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேம்மா. சரிம்மா, நம்ம கடையில் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
நான் மினிமம் பர்ச்சேஸ் மூணாயிரம் ரூபாங்கண்ணா. மூணாயிரம் ரூபாய்க்கு மேல ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த கிஃப்ட் சாரிங்கண்ணா.
ஓ, ஆனால் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
மூணாயிரம் ரூபாயில இருந்தே நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பூனம் சாரிங்கண்ணா.
பூனம்
பூனம் சாரிங்கண்ணா. லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச சாரிங்கண்ணா.
நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
குளு குளுன்னு இருக்குங்கண்ணா. சாரியே பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. நல்லா கொடி கொடியா பூ டிசைனா இருக்குங்கண்ணா.
பார்டர் பாருங்க, ஃபுல்லா பார்டர் ஃபுல்லாவே பூ டிசைனா நல்லா இருக்கும்.
ஓகேம்மா, அழகா இருக்கு.
இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
இந்த சேலை ரேட் எவ்வளோம்மா?
அண்ணா இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னா தொண்ணூறு ரூபா தாங்கண்ணா.
வெறும் தொண்ணூறு.
வெறும் தொண்ணூறு ரூபா தாங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
ரொம்ப கிராண்டா இருக்குண்ணா. ஒவ்வொரு சாரியும் பாருங்க, ஜிமிக் மாதிரி வந்துரும்.
பா, தொண்ணூறு என்னமா கெட்டு போச்சு?
அண்ணா இதெல்லாம் எடுத்துட்டு போனா சேல்ஸுக்கு எடுத்துட்டு போனா டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும்ண்ணா.
பரவாயில்லையே.
பொட்டிக் ஷாப் வச்சிருக்க கஸ்டமருக்கு நல்லா சேல்ஸ் சீக்கிரம் போயிருங்கண்ணா.
தொண்ணூறு அப்படி நூறு வச்சு இரநூறு வைக்கலாம்.
ஆமாங்கண்ணா, வெறும் தொண்ணூறு ரூபாங்கண்ணா.
அருமையான லாபம். வெறும் தொண்ணூறுரூவா.
டிசைன் பாருங்கண்ணா எவ்வளவு அழகா இருக்குன்னு.
கிராண்டாக இருக்கு. நம்ம ஸ்ரீஹரி டெக்ஸ் ஈரோட்டில்.
சாரி நல்லா சாஃப்டா இருக்குங்கண்ணா. ஸ்ரீ ஹரிடெக்ஸ் ஈரோடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப மார்க்கெட்ல சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே, நம்ம கடையிலங்க
நம்ம கடையிலங்கண்ணா. அந்த ஆடி ஆஃபர்ல மிஸ் பண்ணாம வந்து எடுத்துட்டு போலாங்கண்ணா.
வியாபாரம் நம்பி வரலாம்.
வியாபாரிங்க நம்பி வரலாங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா?
ஆ நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் சாஃப்ட் பூனங்கண்ணா.
சாஃப்ட் பூனம்.
சாஃப்ட் பூனங்கண்ணா.
பூனம் ஸ்பெஷல்னாவே நம்ம ஹரி தான், ஸ்ரீ ஹரி தான்.
ஆமாங்கண்ணா, சாரீஸ்னாவே ஸ்ரீ ஹரிடெக்ஸ் தாங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரி தாங்கண்ணா.
அருமையாக இருக்கு பாருங்க. அப்பா அப்பா அழகா இருக்கு.
கலங்கரி டிசைனோட சூப்பரா அட்ராக்டிவா வந்துருங்கண்ணா. ஒவ்வொரு மாடலும் பார்க்க அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா.
பா, நல்லா பொம்மை போட்ட மாதிரி அழகா.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, பொம்மை போட்ட மாதிரி இருக்கு, அண்ணாச்சி பழம் போட்ட மாதிரி இருக்கு.
ஓகேம்மா,
கஸ்டமருக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த சாரீஸ் வந்து எடுத்துட்டு போலாங்கண்ணா.
இந்த பூனை ரேட் எவ்வளோம்மா?
அண்ணா இதோட ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்கண்ணா. நூத்தி இருபதுங்கண்ணா.
வெறும் நூற்றி இருபதா?
வெறும் நூத்தி இருபதுங்கண்ணா. இதுல பாருங்கண்ணா எத்தனை கலர்ஸ் இருக்கு.
பா,
அக்கா எனக்கு இது ஒரு பேலா வேணாலும் நம்ம பேலாவே எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆமாம், நிறைய பேர் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஒரு ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை
ஆமாங்கண்ணா, கிஃப்ட். ஆமாங்கண்ணா, நம்ம கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் சேலைக்கு மேலேயே கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். அந்த மாதிரி பார்த்து.
நம்பி ஆர்டர் கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, நூற்றி இருபது ரூபா.
நூத்தி இருபது ரூபா தாங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல நூத்தி இருபது ரூபா தாங்கண்ணா.
இதில் எவ்வளோக்கு விற்கலாம் கொண்டு போனா?
அண்ணா இதெல்லாம் எடுத்துட்டு போனா ஒரு இரநூறுவா இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்லி விற்கலாங்கண்ணா.
நல்ல லாபங்க.
நல்ல லாபம் பார்க்கலாங்கண்ணா இதுல.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் கலெக்ஷன் போலாங்கண்ணா.
ஓகேம்மா,
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கிரேப் சாரிங்கண்ணா.
கிரேப்பு.
கிரேப் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப விரும்பி எடுக்கிற ஐட்டங்கண்ணா crepe saree.
இப்போ போனதுக்கு போட்டே கிரேப் வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா, சாரிலே பாருங்க அழகா பார்டர் ஃபுல்லா பூ டிசைனா வந்துருங்கண்ணா.
அழகா இருக்குமா?
ஒவ்வொரு டிசைனுமே எடுக்கணும்னா நம்பி வரலாங்கண்ணா.
வரலாம். இந்த ரேட் எவ்வளோமா? ஸ்ரீ டெக்ஸ் இந்த ரேட்டு இந்த சேலை
அண்ணா இது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நூத்தி முப்பதுங்கண்ணா.
கிரேப்பே நூற்றி முப்பதா?
கிரேப்பே நூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
என்னம்மா சொல்கிறீங்க?
நான் பாருங்க, ஏன்னா இதெல்லாம் வந்து கஸ்டமர் சேல்ஸுக்கு எடுத்துட்டு போறவங்களுக்கு நம்ம ஆடி அதிரடி ஆஃபரா பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஓ, அதனால இந்த ரேட்டு.
ஆடிக்கோசரமே இந்த ரேட்டுங்கண்ணா.
ஆடிக்கு எப்படி இருக்குன்னா தீபாவளிக்கு எப்படி இருக்கும்?
தீபாவளிக்கு இன்னும் பெஸ்டா கொடுப்போங்கண்ணா.
இப்போ சரவெட்டி தான்.
சரவெடி தாங்கண்ணா. நம்ம கிட்ட ஈரோடு ஹரிடெக்ஸை தேடி நம்பி வந்து எடுத்துட்டு போலாங்கண்ணா.
கட்டாயம் லாபம் இருக்குங்க.
கட்டாயம் லாபம் இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன், இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் காட்டனுங்கண்ணா.
Teacher cotton.
Teachers cotton கேட்டே வாங்கிட்டு போறாங்கண்ணா ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல.
ஓகேம்மா, பேர் சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க.
பேர் சொல்லி வாங்கிட்டு போறாங்கன்னா பிளவுஸ் பாருங்கண்ணா, நல்லா பிளைனா வந்துருங்கண்ணா.
ரொம்ப கிராண்டாக இருக்குமா?
முந்தி பாருங்க நல்லா ஜிமிக் மாடல் போட்ட மாதிரி வந்துருங்க.
அருமையாக இருக்குது.
உடல் பகுதி ஃபுல்லாவே நல்லா ஜிமிக் கம்மல் போட்ட மாதிரி நல்லா பார்டர் ஃபுல்லாவே வந்துருங்கண்ணா.
டீச்சர் காட்டன் ரேட்டுமா?
டீச்சர்ஸ் காட்டனுங்கண்ணா. இதோ அண்ணா இதோட பிரைஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னா நூத்தி அறுபது தாங்கண்ணா.
வெறும் நூற்றி அறுபதா?
வெறும் நூத்தி அறுபது தாங்கண்ணா. இதுல ஏகப்பட்ட டிசைன் ஏகப்பட்ட செட் இருக்குதுங்கண்ணா உங்களுக்கு.
பா, சரி, இந்த சாயம் போகிற சுருங்குறது அந்த மாதிரி
ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராதுங்கண்ணா. சாயம் போறது, சுருங்குறது, உடம்புல குத்துறது அந்த மாதிரிலாம் இருக்காதுங்கண்ணா. ஒன் வாஷ் பண்ணீங்கன்னா நல்லா சாஃப்டா இருங்கண்ணா.
பரவாயில்லக்கா, ஸ்ரீ நம்பி வரலாம்.
ஸ்ரீ ஹரிடெக்ஸை நம்பி வரலாங்கண்ணா.
ஓகே, வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயங்கண்ணா. ஒரு மூணாயிரம் ரூபா உங்க கையில இருந்தா ஒரு முப்பதாயிரம் ரூபா இருக்கிற மாதிரிங்கண்ணா.
என்னம்மா சொல்கிறீங்க? அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்.
அந்த அளவுக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு நாங்க கலெக்ஷன் தருவோங்கண்ணா. ஸ்ரீ ஹரிடெக்ஸை நம்பி வந்து ஒரு முதலீடு, சிறிய முதலீடு போடுங்கண்ணா போதும்.
சிறுதுளி பெருவில மாதிரி.
ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கேரளா காட்டனுங்கண்ணா.
Kerala cotton.
Kerala cotton பிளவுஸ் பாருங்க, நல்லா பூ டிசைனா சின்ன பூ போட்ட மாதிரி பிளவுஸ் ஃபுல்லா வந்துருங்கண்ணா.
இந்த மாதிரி அடுத்த மாதம் ஓணம் பண்டிகை வரப்போகுது,
ஓணமண்டைக்கு ஒசரமேங்கண்ணா கேரளா காட்டனுங்கண்ணா.
ஸ்பெஷலாக விட்ருக்கீங்களா?
ஸ்பெஷலா விட்டுருக்காங்கண்ணா. பார்டர் பாருங்க, ஜரி பார்டரோட அப்படியே கோல்டு ஜரிகையோட வந்துருங்கண்ணா.
சூப்பர்மா.
முந்தி பாருங்கண்ணா, நல்லா தாமரை பூ டிசைனா வந்துரும். உடல் பகுதி ஃபுல்லாவே நல்லா பூ டிசைனா வந்துருங்கண்ணா.
இந்த சேலை எவ்வளோம்மா ரேட்டு?
அண்ணா இதோட ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
எவ்வளோங்க?
நூத்தி எண்பத்தி அஞ்சுங்கண்ணா.
வெறும் நூற்றம்பத்தஞ்சா?
நூத்தி எண்பத்தி அஞ்சு தாங்கண்ணா. வெறும் நூத்தி எண்பத்தி அஞ்சு தாங்கண்ணா.
ஆ, ஆடி அதிரடி ஆஃபரில்.
ஆடி அதிரடி ஆஃபரா நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா. கடை மெயின்லேயே இருக்குது பாருங்க,
கடையும் மெயின்ல இருக்குங்கண்ணா. நம்ம அனைத்து சுப நிகழ்ச்சிக்குமே பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. காது குத்து, திரட்டி, திருவிழா, கும்பாபிஷேகம் அனைத்து சுப நிகழ்ச்சிக்குமே ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அந்த மாதிரி பார்ட்டி வரலாம்.
நம்பி வரலாங்கண்ணா.
ஓகேம்மா. எவ்வளோ சொன்னீங்க இந்த சேலை?
நூத்தி எண்பத்தி அஞ்சுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் பவுடர் கிரேப்புங்கண்ணா.
சரிங்க.
சாரி ஃபுல்லாவே நல்லா பூ டிசைனா வந்துரும். முந்தி பாத்தீங்கன்னா இலை டிசைனா வந்துருங்கண்ணா.
பா, சேலை செம்மையாக இருக்குமா?
சாரி பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு டிசைனும் பார்க்க இதுல அழகா இருக்கும். ஆனா இது செட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு கலர் வருங்கண்ணா.
பா, இதெல்லாம் செட்டாவோட எடுத்துக்கலாம், தனித்தனியாக எடுத்துக்கலாங்களா?
நான் கஸ்டமரோட விருப்பம், நான் செட்டா வேணாலும் செட்டா எடுத்துக்கலாங்கண்ணா. இல்ல இதுல மிங்க் பண்ணி கலந்து எடுத்துக்கிறதா இருந்தாலும் கலந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா சேலை?
ஒவ்வொரு சாரியும் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். இந்த சாரி மட்டும் இல்லைன்னா இதுல பாருங்கண்ணா, நல்லா பூ டிசைனா இலை டிசைனா சின்ன சின்னதா அழகா வந்துருங்கண்ணா.
இது என்னம்மா பூனை மெட்டீரியல் மாதிரியா இல்லை?
அண்ணா இது கிரேப் மாதிரிங்கண்ணா.
ஓ, கிரேப் மெட்டீரியல். இதில் எவ்வளோ வரும் இந்த சேலை?
ஆமாங்கண்ணா. அண்ணா இதோட ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சா?
வெறும் நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆஃபர் ரேட் மோய்.
சாரியை பாருங்க, கையிலேயே பிடிச்சா எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்கண்ணா.
இல்லை, ரெகுலர் யூஸ் நல்லாயிருக்கும்.
எனக்கு யூஸ்க்கு நல்லா இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு இதுக்கெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கோம் சாரிங்கண்ணா.
Erode Srihari tex
Erode Sri ஹரிடெக்ஸ்ல தாங்கண்ணா ஆடி அதிரடி ஆஃபரா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. மார்க்கெட்ல யாராலையும் தர முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
கஸ்டமர் வியாபாரிங்க நம்பி வரலாம்.
யாரையும் நம்பி வரலாங்கண்ணா. ஒரு மூணாயிரம் ரூபாய் முதலீடு போட்டாங்கன்னாவே போதுங்கண்ணா. அதுக்கப்புறம் மேலும் மேலும் அவங்களே இது பண்ணிடுவாங்கண்ணா.
சின்ன சின்ன வியாபாரிங்க.
ஆமாங்கண்ணா.
ஆனால் பல்க் பல்க் எடுக்கிறவங்க எடுக்கலாம், ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்து கூட.
பல்கா எடுக்கிறீங்களா எடுக்கலாங்கண்ணா. நம்மளுக்கு இந்த இதுலயே பேலா வேணாலும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டொக்காமா பூனம் சாரிங்கண்ணா.
டக்கமாக போகணும்.
டொக்கமா பூனம் சாரிங்கண்ணா. ரெயின்போ டிசைன் வந்துரும். முந்தி பாத்தீங்கன்னா நல்லா பொட்டு டிசைன்ல சின்ன சின்ன உண்டா வந்துருங்கண்ணா.
அருமையாக இருக்குமா?
முந்தி பாருங்க, அப்படியே அழகா மரம் டிசைன் மாதிரி போட்டு வந்துருங்கண்ணா.
இப்போ அதெல்லாம் ட்ரெண்டிங் மாடல் மோய்.
நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க மாடல்னா இதுல பாருங்க ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குண்ணா. இதுல மட்டுமே பன்னெண்டு கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
இப்போ ரெயின்போ கலர் தான்.
ரெயின்போ கலர் தாங்கண்ணா. பன்னெண்டு கலர்ஸ் இருக்குண்ணா. கஸ்டமருக்கு எந்த கலர்ஸ் பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். செட்டா வேணாலும் இது செட்டா எடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ வியாபாரிக்கு தான் நல்ல வாய்ப்பு.
வியாபாரிங்களுக்கு ஏத்த வாய்ப்புங்கண்ணா.
அருமையாக இருக்குது. எவ்வளோ சொன்னீங்க?
அண்ணா இதோட ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
One nine one ninety five only.
ஆமாங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
நல்ல ரேட்டு வைக்கலாம்ண்ணா. ஆனா இதெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல பேஸ்புக்ல எல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஆயிட்டாங்கண்ணா.
முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கூட எடுத்துக்குவாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போய் ஒரு நானூறு ரூபா சொன்னீங்கனாலும் இதை எடுத்து சீப்பா போயிருங்கண்ணா. பிளவுஸோட வருது இல்லைங்கண்ணா.
என்ன கெட்டு போச்சுங்க? டிசைன் இந்த மாதிரி டிசைன் கிடைக்கணுமே.
டிசைன் பாருங்க, ரெயின்போ டிசைன் கிடைக்கிறதே பெஸ்ட்டுங்கண்ணா.
ஓகேம்மா. ஸ்ரீ
மார்க்கெட்ல யாராலையும் கொடுக்க முடியாத இடத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
டிசைனும் சரி, ரேட்டும் சரி.
ரேட்டும் சரிங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் போகலாம். கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஜெர்மன் மார்பிள்ங்கண்ணா.
German marble மார்
German marble saree ஃபுல்லாவே நல்லா பூ டிசைனா வந்துருங்கண்ணா.
மார்பிள் சேலை.
ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா.
பிளவுஸ் பாருங்க பிளைனா வந்துருங்கண்ணா. பார்டர் என்ன கலரோ பிளவுஸ் பிளைனா வந்துருங்க.
கிராண்டாக இருக்குமா?
சாரி ஃபுல்லாவே நல்லா பூ டிசைனா வந்துருங்கண்ணா. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா. இதுல மட்டுமே பத்து கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
இதில் மட்டும்
இதுல மட்டும் ஒரு டிசைனுக்கு பத்து கலர்ஸ் வருங்கண்ணா. நீங்க பத்து கலர்ஸ் இருந்தாலும் பத்து கலர்ஸ் எடுத்துக்கலாங்கண்ணா. இல்ல கலந்து எடுத்துக்கிறதா இருந்தாலும் கலந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ரேட் எவ்வளோமா?
அண்ணா இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஹோல்சேல் ரேட் அப்படியே?
ஹோல்சேல் ரேட் தானா. ரீட்டைல் கஸ்டமர் கால் பண்ண வேணாங்கண்ணா. ஒன்லி ஒன் ஹோல்சேல் தாங்கண்ணா. அனைத்து சுப நிகழ்ச்சியும் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
அண்ணா நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பட்டர் சில்க்குங்கண்ணா.
ம் butter silk saree.
Butter silk ஜாலர் ஒர்க்கோட வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
சாரி ஃபுல்லா நல்லா பூ டிசைனா வந்துருங்கண்ணா.
இப்போ சேலை கிராண்டாக இருக்குமா? நியூ மாடலுங்களா?
நியூ மாடலுங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, பிளவுஸ் பிளைனா வந்துருங்க.
ஓகேம்மா.
சாரி ஃபுல்லா நல்லா டிசைனா வந்துருங்கண்ணா. இது மார்க்கெட்லயே வர முடியாத ரகங்கண்ணா. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த சேலை?
இது ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா.
வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய்க்குண்ணா. இதுல வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா.
ஒவ்வொரு கலரும் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா.
Erode Srihari tex நம்.
Erode Sri Hari Tex தாங்கண்ணா. ஆனா நம்ம கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாங்கண்ணா. நேர்ல வர முடியாத கஸ்டமர் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை எடுத்து ஆயின்னு ஒரு மெசேஜ் போட்டாங்கன்னா நம்ம போட்டோ சென்ட் பண்ணுவோம்னா நம்ம கிட்ட வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குன்னா வீடியோ கால் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சீரியல் காட்டனுங்கண்ணா.
சீரியல் காட்டன்
சீரியல் காட்டனுங்கண்ணா. ஜாலர் கூட வந்துடும். ஜாலர் பார்க்கவே உங்களுக்கு ஒரு அட்ராக்டிக்கா இருக்குங்கண்ணா.
சேலை கிராண்டாக இருக்குமா?
சாரி ஃபுல்லா கிரைண்டா இருக்குங்கண்ணா. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். பூ டிசைனா வந்துருங்கண்ணா. பார்டர் பாருங்க, குட்டி குட்டி பார்டரா வந்துரும். சாரி ஃபுல்லாவே பூ டிசைனா வருங்கண்ணா. பிளைனா பிளவுஸ் வந்துருங்க.
ரேட் எவ்வளோமா?
ஆனா இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Two twenty five only.
ஆமாங்கண்ணா. நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல தானே அவ்வளவு ரேட் கொடுக்க முடியும். சாரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. சீரியல் காட்டன்னே கேட்டு கஸ்டமர் வாங்கிட்டு போறாங்கண்ணா. நம்ம ரெகுலர் கஸ்டமர்லாம் சீரியல் காட்டன் கொடுங்கன்னே கேட்டு வாங்கிட்டு போறாங்கண்ணா.
அல்ல ஆஃபர் ரேட்டு தான்மா.
நம்ம இப்ப ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல பொறுத்த வரைக்கும் ஆடி அதிரடி ஆஃபரா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் collection பாத்தீங்கன்னா சிம்ரன் ஜரிங்கண்ணா.
Okay, next
சாரி ஃபுல்லாவே ஜரிவா வந்து வந்துருங்க. பூ டிசைனாவும் வந்துருங்கண்ணா.
Simran saree.
Simran சாரிண்ணா. பிளவுஸும் பாத்தீங்கன்னா நல்லா ஜரி வச்ச மாதிரி நல்லா அழகா வந்துருங்கண்ணா.
சேலை சூப்பராக இருக்குமா?
சாரி ஃபுல்லாவே பூ டிசைனா வந்துருங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா பன்னெண்டு கலர்ஸ் பதினாறு கலர்ஸ் வருங்கண்ணா. ஒவ்வொரு டிசைனும் பாக்குறதுக்கு அழகா இருக்குங்கண்ணா.
ஏம்மா இதெல்லாம் புது மாடலாக இருக்கு. ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசு தாங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே பாருங்கண்ணா எவ்வளவு அழகா டிசைனா இருக்குன்ட்டு.
புது புது மாடல் பார்க்கணும்னா ஸ்ரீஹரி நம்பி வரலாம்.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை நம்பி வரலாங்கண்ணா. புது புது மாடல் எடுத்துட்டு போய் சேல்ஸுக்கு எடுத்துட்டு போய் நீங்க கட்டாயமா சின்ன சின்ன வியாபாரிங்க எடுத்துட்டு போறதுக்கு நான் கரெக்டா இருக்குங்கண்ணா.
பெண்கள் நிறைய வராங்களா வியாபாரத்துக்கு?
ஆமாங்கண்ணா. இப்ப அதிகமா பாத்தீங்கன்னா ஈரோடு ஹரிடெக்ஸை பொறுத்தவரை பெண்கள் தானே நிறைய வந்து எடுத்துட்டு போறாங்க.
நல்லா சின்ன சின்ன பொருள் நிறைய ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க வியாபாரத்துக்கு. இப்போ
ஆமாங்கண்ணா. இப்ப வந்து ஆடி அதிரடி ஆஃபரா பண்ணிட்டு இருக்கனால நம்மளுக்கு ஓன் கஸ்டமர் தானே அதிகமா வராங்க.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்கண்ணா. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா. சிம்ரன் சாரி.
சிம்ரன் சாரிங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் போலாங்கண்ணா.
ஓகேம்மா.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குங்கண்ணா. சாஃப்ட் சில்க்ல செக்குடு மாடலோட வந்துருங்கண்ணா.
ஓகே.
ஓகேம்மா.
சாரி ஃபுல்லா நல்லா செக்குடு போட்ட மாதிரி டிசைனா வந்துருங்கண்ணா. முந்தி பாருங்க, ஜாலர் அடிச்ச மாதிரி செக்குடு டிசைன்ல வந்துரும். பிளவுஸும் அதே மாதிரி தாங்கண்ணா வரும்.
கிராண்டாக இருக்குமா சேலை?
இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா. கலர்ஸ் ஒவ்வொன்றும் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா.
சேலை எவ்வளோம்மா அந்த சேலை?
நான் இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இரநூத்தி நாற்பத்தஞ்சு இந்த சேலையா?
இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு இந்த சேல் தானே கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் இப்ப எடுத்துட்டு போனீங்கன்னா எல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்குமே உங்களுக்கு சீக்கிரம் சேல்ஸ் ஆயிருங்கண்ணா.
நல்லா கட்டிக்கலாங்க.
நல்லா கட்டிக்கலாம்னா. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா செக்கு டைப்ல காலேஜ் பொண்ணுங்கள இருந்து எல்லாம் விரும்பி எடுக்கிற ஐட்டங்கண்ணா. இது நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்கண்ணா.
நல்லா போதுங்களா அந்த சேலையெல்லாம்? ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. அண்ணா நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி காட்டனுங்கண்ணா.
போச்சம்பள்ளி.
போச்சம்பள்ளி காட்டன் பட்டு சாரி பார்டரோட வந்துரும். ரெண்டு சைடுமே பார்டர் வந்துருங்கண்ணா. பட்டு சாரி சருகு வச்ச மாதிரி பார்டர் வந்துரும்.
ஓகேம்மா.
பிளவுஸ் நல்லா பிளைனா வந்துருங்கண்ணா. முந்தி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நல்லா டிசைனா வந்துருங்கண்ணா.
போச்சம்பள்ளி காட்டன் ஏம்மா?
போச்சம்பள்ளி காட்டன்னா பாக்ஸ் போட்ட மாதிரி முந்தி ஃபுல்லா டிசைனா வந்துருங்க. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உடல் பகுதி ஃபுல்லாவே டிசைனா வந்துருங்கண்ணா. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா. இது நாம் காட்டுறது சாம்பிளுக்கு தாங்கண்ணா காமிச்சிட்டு இருக்கோம்.
ரேட்டுமா அந்த சேலை?
ஆனா இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னா முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. கஸ்டமர் எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கா சாரிங்கண்ணா.
நல்லா போயிட்டுருக்குங்க.
நல்லா போயிட்டு இருக்குண்ணா. ஒவ்வொரு சாரியும் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா?
ம் நெக்ஸ்ட் போலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
அண்ணா நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா துலிப் சாரிங்கண்ணா.
ஓகேம்மா.
துலிப் சாரிலே பாத்தீங்கன்னா பார்டர் வந்து சின்ன பார்டரா வருங்கண்ணா, பெரிய பார்டரா வருங்கண்ணா. சில்வர் ஜரிகையோட பார்டர் வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
கிரைண்டா வந்துருங்கண்ணா. பிளவுஸ் பாருங்கண்ணா பிளைனா வந்துரும். உடல் பகுதி ஃபுல்லாவே நல்லா பூ டிசைனா வருங்கண்ணா.
சேலை செம்மையாக இருக்குது பாருங்க.
ஒரு செட்டுக்கு ஒரு கலருக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கலர் வருங்கண்ணா. ஒரு செட்டுக்கு அஞ்சு கலருங்கண்ணா.
ஓகேம்மா.
இந்த செட்டு மட்டும் இல்லைங்கண்ணா, இதுல இன்னும் ரெயின்போ டிசைன் போட்ட மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே,
இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. வியாபாரிங்களுக்கு தகுந்த மாதிரி ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதோட ரேட்டு இருநூத்தி அறுபது ரூபாங்கண்ணா.
Two sixty.
Two sixty தாங்கண்ணா. நம்ம ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, ஏன்னா வியாபாரிக்கு தான்.
வியாபாரிங்களுக்கோசரமே பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ் வாங்கினா சந்தோஷமா அள்ளிட்டு போலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாமாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சாஃப்ட் ஜாலருங்கண்ணா.
சாஃப்ட் ஜாலர்
சாஃப்ட் ஜாலர்னா பாருங்க, முந்தி ஃபுல்லாவே அவ்வளவு அழகா பூ டிசைனா மாங்காய் பூ டிசைனா வந்திருக்குங்கண்ணா. ஜாலர் கூட வந்திருக்குங்கண்ணா.
சேலை சூப்பராக இருக்கு பாருங்க.
பிளவுஸ் பாருங்கண்ணா, நல்லா பிளைனா மெரூன் கலர்ல பார்டர் டிசைன்ல பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
ட்ரெண்டிங் மாடலில்
ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே பாருங்கண்ணா எவ்வளவு அழகா டிசைனா வந்திருக்குன்ட்டு.
செமம்மா.
ஒவ்வொரு டிசைனுமே எடுக்கணும்னா நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ தேடி தாங்கண்ணா வரணும்.
Erode Sri Haritex.
Erode Sri ஹரிடெக்ஸுங்கண்ணா.
ஓகேம்மா, இந்த சேலை எவ்வளோம்மா?
ஆனா இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
டூ செவன்ட்டி ஃபைவ் தான்.
டூ செவன்டி ஃபைவ்ங்கண்ணா.
ஓகேம்மா, கஸ்டமர் அள்ளிட்டு போகலாம் வந்தா.
முடி கஸ்டமர் வந்து அள்ளிட்டு போலாங்கண்ணா. ஒரு கடைக்கு பத்து கடை ஏறி இறங்கி கூட வந்து பாக்கலாங்கண்ணா. யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா மோனாலிசா காப்பர் சாரிங்கண்ணா.
மோனிசா காப்பர்
ஆமாங்கண்ணா, மோனாலிசா காப்பர் சாரிங்கண்ணா. முந்தி பாருங்க எவ்வளவு அழகா காப்பர் டிசைனா வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
பார்டர் நல்லா காப்பர் டிசைனா டபுள் சைடு பார்டர் வந்துருங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே காப்பர் டிசைனா வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
இதுல பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸுங்கண்ணா. ஒரு டிசைனுக்கு ஆறு கலர்ஸுங்கண்ணா.
ஆறு கலர்ஸ் வந்துடுது.
ஒரு டிசைனுக்கு ஆறு கலர்ஸ் வருதுங்கண்ணா.
ஓகேம்மா.
ஒரு கலர்ஸும் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷனுங்கண்ணா.
இப்போ ட்ரெண்டிங் தான்.
இப்ப ட்ரெண்டிங்னா ஆடி ஆஃபருக்கோசரமே இறக்கி இருக்கிறாங்கண்ணா.
பா பாருங்க, பட்டு மாதிரியே இருக்குது.
பட்டு சாரி கூட தோத்து போயிருங்கண்ணா. ஆடி அதிரடி ஆஃபரா இறக்கி இருக்குங்கண்ணா ஸ்ரீ ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல.
எவ்வளோ அந்த சேலை?
நான் இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னா முன்னூத்தி இருபத்தி அஞ்சுங்கண்ணா.
Three twenty five.
Three twenty five தாங்கண்ணா.
ஓகேம்மா. நெக்ஸ்ட் பாருங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டோலா சில்க்குங்கண்ணா.
டோலா சில்க்.
டோலா சில்க்கு கலம்கரி டிசைனோட வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
பார்டர் ரெண்டு பக்கமே கலம்கரி டிசைனோட பொம்மை போட்ட மாதிரி அழகா வந்துருங்கண்ணா.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா ஏழு கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
ஏழு கலர்ஸ் இருக்கு.
ஏழு கலர்ஸ் இருக்குண்ணா. ஒரு டிசைனுக்கு ஏழு கலர்ஸ் வருங்கண்ணா.
ஓகே. சேலை செம்மையாக இருக்குது பாருங்க.
நான் இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஐட்டங்கண்ணா. இப்ப ஆடி அதிரடி ஆஃபரா நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல இறக்கி இருக்காங்கண்ணா.
எவ்வளோ அந்த சேலை?
நான் இதோட ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
Two seventy five only.
Two seventy five தானே ஒன்லி. நான் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன்.
ஓ
நான் சேல்ஸுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா கஸ்டமருக்கு சீக்கிரம் சேல்ஸ் ஆயிருங்கண்ணா. திருப்பி இந்த டிசைன் எங்க இருக்கு நம்ம கடை தேடி வரணுங்கண்ணா. ஒரு கடைக்கு பத்து கடை ஏறி இறங்கிட்டு கூட நம்ம கடை தேடி வரலாங்கண்ணா.
Erode Srihari tex.
ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா.
கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரோலக்ஸ் காட்டனுங்கண்ணா.
ரோலக்ஸ் காட்டன்.
ரோலக்ஸ் காட்டனுங்கண்ணா பட்டு சாரி மாதிரி வந்துருங்கண்ணா. பார்டர் ஃபுல்லாவே பட்டு சாரி மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
ஃபுல்லா பாருங்க தாமரை பூ டிசைன்ல வந்துருங்கண்ணா. முன் பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனா வந்துருங்கண்ணா.
பிளைன் பிளவுஸ்
பிளைன் பிளவுஸ்னா பாருங்க முந்தி பாத்தீங்கன்னா எவ்வளவு தாமரை பூ டிசைன்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
நல்லா கிரைண்டா வந்துருங்கண்ணா. பார்டர் பாருங்கண்ணா, பெரிய பார்டர் சின்ன பார்டர் கலந்த மாதிரி கோல்டு ஜருகில வந்துருங்கண்ணா. காப்பர் டிசைன்ல வந்துருங்கண்ணா.
ரேட் எவ்வளோம்மா?
நான் இதோட ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோங்க?
இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
Two seventy five only.
Two seventy five தானா. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா கலெக்ஷன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன் தாங்கண்ணா நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
Aadi offer rate. யாரையும் அள்ளிட்டு போலாங்க.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ தேடி நம்பி வந்துட்டு அள்ளிட்டு போலாங்கண்ணா தாராளமா.
வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம்னா பத்து கடைக்கு ஒரு கடை ஏறி இறங்கிட்டு கூட வந்து நம்ம கடையில வந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ, கலெக்ஷனு நல்லா இருக்குங்கிறீங்க.
நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. கஸ்டமர் நேர்ல வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஆயிரம் ஒரு மெசேஜ் போட்டா நம்ம போட்டோ சென்ட் பண்ணுவோம்னா வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குண்ணா. வீடியோ கால் பார்த்து செலக்டா எடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ நம்பி பணம் போடலாம், ஆர்டர் பண்ணலாம்.
நம்பி பணம் போடலாங்கண்ணா. பயமே இல்லாம நம்பி ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ நம்பி பணம் போடலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா மால்குடி சில்க்குங்கண்ணா.
மால்குடி
மால்குடி சில்க்கு பார்டர் பாருங்க, சின்ன பார்டரா வந்துரும், பெரிய பார்டரா வந்துரும். யானை டிசைன் மயில் டிசைன் போட்ட மாதிரி வந்துரும். டைன் டைன் டிசைனோட வந்துருங்கண்ணா சாரி ஃபுல்லாவே.
சேலை செம்மையாக இருக்குமா?
முந்தி பாத்தீங்கன்னா நல்லா காப்பர் டிசைன்ல வந்துருங்கண்ணா.
ஓகே,
பிளவுஸும் அதே மாதிரி காப்பர் டிசைன் நல்லா வந்துருங்க. அழகா இருக்கும்.
கிராண்டாக இருக்கு.
ஒவ்வொரு டிசைன் பார்க்கவே உங்களுக்கு அழகா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் மார்க்கெட்ல புது ரகமா கொண்டாந்து இறக்கி இருக்காங்கண்ணா ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல பொறுத்த வரையும்.
மார்க்கெட்டுக்கே புதுசு.
மார்க்கெட்டுக்கே புதுசுண்ணா. நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே புது கலெக்ஷன், ஆடி அதிரடி கலெக்ஷனா கொண்டாந்து இறக்கி இருக்கிறாங்கண்ணா.
ஓகேம்மா.
பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பபுள் கம் சாரிங்கண்ணா.
Bubble gum.
Bubble come சாரிங்கண்ணா.
சில்வர் ஜாலரோட ரெண்டு சைடு பார்டரோட வந்துருங்கண்ணா. இது சின்ன பார்டர் பெரிய பார்டர் டிசைன்ல வந்துருங்கண்ணா.
ஓகே.
ஜாலர் ஒர்க்கோட வந்துருங்கண்ணா. முந்தி ஃபுல்லா ஜாலர் ஒர்க்கோட வந்துரும். தா ரோஸ் பூ டிசைன் போட்ட மாதிரி வந்துருங்கண்ணா.
சேலை செமையாக இருக்குமா?
சூப்பரா இருக்குண்ணா. பிளவுஸ் பாருங்கண்ணா, பிளைன் பிளவுஸோட வந்துரும்.
இப்போ ப்ளவுஸ் ஒரு மீட்டருக்கு மேலே இருக்கும்.
பார்டர் கைக்கு வந்துருங்கண்ணா.
ஒரு மீட்டருக்கு மேலே இருக்க மாட்டேங்க ப்ளவுஸு.
ஒரு மீட்டருக்கு தாராளமா ஒரு மீட்டர் வருங்கண்ணா. இதுல கலர்ஸ் பாருங்கண்ணா, ஆறு கலர்ஸ் வருங்கண்ணா.
ஓகேம்மா,
ஒரு டிசைனுக்கு ஆறு கலர் வருங்கண்ணா.
கலந்து கூட எடுத்துக்கலாம்.
கலந்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா. இதுல சாம்பிளுக்கு மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் இப்ப மார்க்கெட்டுக்கு வந்து புது டிசைனுங்கண்ணா.
மார்க்கெட்டுக்கே புதுசு.
மார்க்கெட்டுக்கே புதுசுண்ணா. ஆடி அதிரடி ஆஃபரா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நான் முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வாங்கணும். ஏன் கஸ்டமரை நேர்ல வர சொல்றாங்கன்னா, உங்களுக்கு இந்த கிளாத் பிடிக்கணும்.
ஓகே,
உங்களுக்கு பிடிச்சாதான் கஸ்டமர்கிட்ட நீங்க பேசி விற்க முடியுங்கண்ணா.
அதனால
முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வாங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஏன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது. நேர்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்.
ரூட் தரோட ஈரோடு வந்துட்டு கால் பண்ணால் போதும் உங்களுக்கு.
ஆனா நீங்க ஒண்ணும் இல்லை, நான் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா நம்ம கடை ஸ்டாப்பை விட்டு உங்களை கூட்டிட்டு வர சொல்லிடுவோங்கண்ணா.
அங்கே வந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி.
ஆமாங்கண்ணா, நம்பி வரலாங்கண்ணா.
ஓகேம்மா, நம்பி வரலாம்.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பி வரலாங்கண்ணா.
ஓகே.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஈரோடு வாயில் சாரிங்கண்ணா.
ஈரோடு வாயில்
ஈரோடு வாயில் சாரிங்க ஈரோட்டுக்கே ஃபேமஸான சாரிங்கண்ணா.
ஈரோட்டுக்கே ஃபேமஸ்ஸு
ஈரோட்டுக்கான ஃபேமஸான சாரிங்கண்ணா. இதெல்லாம் நம்ம சொந்த தயாரிப்புங்கண்ணா. நல்லா செக்குடு டிசைன்ல வந்துருங்க சாரி ஃபுல்லாவே.
ஈரோடு வாயில்.
ஈரோடு வாயிலுங்கண்ணா, ஈரோட்டுக்கே ஃபேமஸான சாரீஸ்.
ஓகேம்மா.
அண்ணா இதுல கலர்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா. டிசைன் மாதிரி வரும், கலர்ஸ் மாதிரி வரும். இதுல உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் கலந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
பா வியாபாரிங்க இருப்பும் தான்.
வியாபாரிங்க விருப்பம் தானே ஸ்ரீ ஹரிடெக்ஸோட விருப்பங்கண்ணா.
சேலை அருமையாக இருக்குமா? இல்லை ஈரோடு வாயில் என்ன கட்டு போச்சு இந்த ரேட்டுக்கு? என்ன எவ்வளோ சொன்னீங்க?
அண்ணா இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குங்கண்ணா.
ஈரோடு வாயில்லையே.
ஆமாங்கண்ணா, இதுல இன்னும் அதிகபட்ச ரேட்லயும் இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா.
கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஏம்மா இதான் இந்த சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரி?
ஆனா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நம்ம கிட்ட வராதுங்கண்ணா. சாரி சாயம் போறது சுருங்குறது அந்த மாதிரி இல்லைங்கண்ணா. நாம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தரமான குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Erode Sri Hari Tex.
Erode Sri ஹரிடெக்ஸுங்கண்ணா. கஸ்டமருங்களோட விருப்பம் தாங்கண்ணா ஸ்ரீ ஹரிடெக்ஸோட விருப்பம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. பாத்தீங்கன்னா முகுந்தா காட்டனுங்கண்ணா.
முகுந்தா காட்டன்.
முகுந்தா காட்டனுங்கண்ணா. சாரி பாருங்க எவ்வளவு அழகா எவ்வளவு டிசைனா இருக்குன்னு பாருங்கண்ணா.
ஓகேம்மா. சேலை அட்டகாசமாக இருக்குமா?
பட்டு சேலை பார்டர் வச்ச மாதிரி ரெண்டு டபுள் சைடுமே பார்டர் வந்துருங்கண்ணா. சின்ன பார்டர் வந்துரும், பெரிய பார்டர் வச்ச மாதிரி வந்துருங்கண்ணா. முந்தி பாத்தீங்கன்னா நல்லா டிசைனா வந்துருங்கண்ணா.
சேலை அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குண்ணா. பிளவுஸ் பாருங்க நல்லா பிளைனா வந்துருங்க. கைக்கு டிசைனா இது கடை வச்ச மாதிரி வந்துருங்கண்ணா.
Plain blouse.
Plain பிளவுஸ்ங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே நல்லா டிசைனா இருக்கும்.
ஓகேம்மா.
இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா. ஒரு டிசைனுக்கு பாத்தீங்கன்னா ஏழு கலர் வருங்கண்ணா.
முகுந்தா காட்டன்
முகுந்தா காட்டனுங்கண்ணா. இதெல்லாம் மார்க்கெட்லயே யாராலையும் தர முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம்.
பேரை சொன்னா பேரை சொன்னா கொடுத்துருவீங்க.
பேரை சொன்னாவே கொடுத்துருவோங்கண்ணா. ஆடி அதிரடி ஆஃபரா இறக்கி இருக்கிறோங்கண்ணா. இப்ப நம்ம நம்பி ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ நம்பி வரலாங்கண்ணா.
ஓகேம்மா, நம்பி வரலாம்.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. பியூர் காட்டன் சாரிங்கண்ணா.
Pure cotton.
Pure cotton சாரிங்கண்ணா.
பா நல்லா இருக்கு சேலை, ஜம்முன்னு இருக்குமா?
சாரி ஃபுல்லாவே பார்க்க அவ்வளவு அழகா இருக்குண்ணா. பாந்தனி டிசைனோட வந்துருங்கண்ணா. கோல்டு ஜரிகை வச்ச மாதிரி சாரி ஃபுல்லா கோல்டு ஜரிகையோட வந்துருங்கண்ணா.
ஓகே, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குண்ணா. பாந்தனி டிசைன் நிறைய பாந்தனி டிசைனோட வந்துருங்கண்ணா. அழகா இருக்கும். ஒரு சாரி பார்க்கவே நம்மளுக்கு அழகா இது சூப்பரா இருக்குங்கண்ணா.
இந்த சேலை ரேட் எவ்வளோ போகிறோம்?
நான் பிளவுஸ் பாருங்கண்ணா, சர்ப்ரைஸா வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
நான் இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா ஈரோடு மார்க்கெட்ல யாரும் தர முடியாத ரேட்டுக்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Challenging rate.
Challenge ரேட்டுண்ணா. நம்ம மார்க்கெட்லயே சேலஞ்ச் ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஈரோடு ஹரிடெக்ஸை பொறுத்தவரை ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம்னா இதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் முன்னூத்தி இருபத்தி அஞ்சுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோம்மா அந்த த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாங்கண்ணா, பியூர் காட்டனுங்கண்ணா முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாங்க. இது Pure linen
பியூர் லெனின் காட்டனுங்கண்ணா. Pure linen cotton blouse பாருங்க, நல்லா பிளைனா வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
அதே மாதிரி பார்டர் பாருங்கண்ணா, சில்வர் ஜரிகையோட டபுள் சைட் பார்டர் வந்துருங்க. முந்தி பாத்தீங்கன்னா மாங்காய் பூ டிசைனா அழகா வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கும். ரேட் எவ்வளோம்மா அந்த சேலை?
அண்ணா இது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா தானா கொடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளோங்க?
அண்ணா இதோட ரேட் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சி.
வெறும் முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, இதெல்லாம் ஒரு டீச்சர், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு
அண்ணா இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஆட் பண்ணி கட்டலாங்கண்ணா, டீச்சர்ஸ்க்கு கட்டிட்டு போலாங்கண்ணா. இதெல்லாம் ஆமாங்கண்ணா, வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டாகிராம்ல, பேஸ்புக்ல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கு மேலே கம்மி எடுக்க முடியாதுமா?
மார்ஜின் வச்சு வச்சுட்டு இருக்காங்கண்ணா. நம்ம ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ ஆன்லைன் பண்ணுறீங்கன்னா கூட எடுத்துக்க வந்து எடுத்துக்கலாம்.
ஆன்லைன் பண்றவங்க கூட வந்து எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குங்கண்ணா. ஆன்லைன் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுங்கண்ணா.
ஓகேம்மா,
நம்ம கிட்ட வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு. நேர்ல வர முடியாத கஸ்டமர் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஆயின்னு ஒரு மெசேஜ் போட்டாங்கன்னா நாங்க போட்டோ சென்ட் பண்ணுவோம், கலெக்ஷன் அனுப்பிச்சுடுவோங்கண்ணா.
ஓகேம்மா. நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பியூர் சாஃப்ட் சில்க்குங்கண்ணா. இதெல்லாம் நம்ம சொந்த தயாரிப்புங்கண்ணா.
Okay madam.
இதுல பாருங்க ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பல்லும் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. ஜாலர் கூட வந்துருங்கண்ணா.
கலெக்ஷன் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க.
பாத்துட்டே இருக்கலாம். நான் ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸுக்கு வந்துட்டீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷனும் நீங்க பார்த்து எடுத்துட்டு போலாங்கண்ணா. அவ்வளவு கலெக்ஷன் இருக்குதுங்கண்ணா.
ஓகேம்மா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ங்கண்ணா. கஸ்டமருங்களுக்கு எவ்வளவு மனம் கோலாம இருக்கிற கடை ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸுங்கண்ணா.
ஓகேம்மா.
நான் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எடுத்துக்கலாம். நான் இதுல செட் பேஸா வேணாலும் செட்டா கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
சாஃப்ட் ரேட் கம்மியாக தான் இருக்காம்மா.
ஆமாண்ணா, ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வாங்கினா எல்லா அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. இது சாம்பிள் மட்டும் கிடையாதுங்கண்ணா. White shirt, white vest, colour துண்டு, நைட்டிஸ், பிளவுஸ், இன்ஸ்கர்ட் எல்லாமே நம்ம கடையில் இருக்குங்கண்ணா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பெப்சி சாஃப்ட் சில்க் சாரீங்கண்ணா.
Pepsi soft look
Pepsi soft silk சாரீனா பிளவுஸ் பாருங்கண்ணா, நல்லா கான்ட்ராஸ்டா பிளைனா வந்துரும். கைக்கு நல்லா கான்ட்ராஸ்டா தாமரை பூ டிசைன்ல பார்டர் வந்துருங்கண்ணா.
சார் கிராண்டாக இருக்குமா?
சூப்பரா இருக்குண்ணா. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனீங்கனாலும் எங்க எடுத்தீங்கன்னு தானே கேட்கணும்.
அந்த ரிச்சாக இருக்கும்.
ரிச்சா இருக்கும், கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு பாருங்க.
நல்லா கிரைண்டா இருக்குண்ணா. ஒவ்வொரு கலரும் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கணும். இந்த கலர்ல எங்க எடுத்தீங்க அப்படின்னு தானே கேட்கணும்.
சாஃப்ட் சில்க் ஆமா.
பியூர் சாஃப்ட் சில்க்குங்கண்ணா. இதெல்லாம் நீங்க செட் பேஸா வேணாலும் செட்டா எடுத்துக்கலாங்கண்ணா. சிங்கிள் பீஸ் வேணாலும் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை பொறுத்த வரைக்கும் தானே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வாங்கண்ணா. கஸ்டமர் நேர்ல வந்து கிளாத்தை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. பாத்தீங்கன்னா லலிதா சாஃப்ட் சில்க் சாரீங்கண்ணா.
Lalitha soft silk.
Lalitha soft silk saree border பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல பல் டிசைன்லாம் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குண்ணா. ஜாலர் கூட வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
ஃபுல்லா பாத்தீங்கன்னா மாங்காய் பூ டிசைன்ல நல்லா பல் டிசைன்ல பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குண்ணா. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கேர் பண்ணிட்டு போலாங்கண்ணா. ஒரு ஒரு பட்டு சிலையா எடுக்கணும்ன்றது இல்லைண்ணா. இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க சாரீஸ்ண்ணா.
கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
நல்லா கிராண்டா இருக்குண்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகேம்மா.
ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன். யா இந்த மார்ஜின்லயே யார்கிட்டும் இல்லாத ரகம்னா நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை பொறுத்து இருக்குங்க.
இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
நல்லா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ண்ணா. ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்க்கவே நல்லா ட்ரெண்டிங்கா இருக்குங்கண்ணா. முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வாங்கினா, முடியாத கஸ்டமர் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஆயிட்டு மெசேஜ் போடலாங்கண்ணா.
ஓகேம்மா.
வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, வீடியோ கால் ஆப்ஷன் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. முடிஞ்ச வரைக்கும் ஏன் கஸ்டமர் வர சொல்றாங்கன்னா, இந்த கிளாத் எல்லாம் நீங்க ஃபீல் பண்ணி எடுத்தாதாங்கன்னா ஒரு பிசினஸ்ல உங்களால ஜெயிக்க முடியும். பிசினஸ்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிற கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வரலாங்கண்ணா.
Erode Sri Hari Tex.
Erode Sri Haritex தாங்கண்ணா.
Okay.
ஆடி அதிரடி ஆஃபரா பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பேஜர் காட்டன் சாரிங்கண்ணா.
Patch work.
Badger cotton சாரிங்கண்ணா. Sorry ஃபுல்லாவே நல்லா பேஜ் ஒர்க்கா வந்துருங்கண்ணா. டிசைன் வந்துரும். பிளவுஸ் பாருங்க, நல்லா செப்பரேட்டா வந்துருங்கண்ணா. பார்டர் என்ன கலரோ அந்த கலர் பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
இதுல ஏகப்பட்ட டிசைன் இருக்குங்கண்ணா. ஒரு டிசைனுக்கு பாத்தீங்கன்னா பத்து கலர் வருங்கண்ணா.
டிசைனுக்கு பத்து கலரு.
டிசைனுக்கு பத்து கலர் வருங்கண்ணா. இந்த டிசைன் வேணாலும் நீங்க இந்த டிசைன்ல எடுத்துக்கலாங்கண்ணா. டிசைன் ஒவ்வொன்றும் பார்க்கவே அவ்வளவு அழகா அட்ராக்டிக்கா இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு. சேலை அருமையாக இருக்கு பாருங்க.
ஒரு டிசைனும் பார்க்கவே அவ்வளவு அழகா. உங்களுக்கு பேட்ச் ஒர்க் சாரி கொடுங்கன்னே கேட்டுட்டு போறாங்கண்ணா.
ம்
இந்த டிசைன் வேணாம்னா இன்னொரு டிசைன் இருக்குண்ணா. அந்த டிசைனும் நீங்க பார்த்து ஷேர் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
நம்ம ஈரோடு ஸ்ரீஹரி டெக்ஸில்.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸுங்கண்ணா.
ஓகேம்மா. ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாம்.
நல்லா ட்ரெண்டிங் பண்ணணும்ண்ணா. இதெல்லாம் வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராம்ல நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகே.
கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பட்டு சாரிங்கண்ணா.
டிஜிட்டல் பட்டு.
டிஜிட்டல் பட்டுங்கண்ணா. இந்த சாரியோட விஷயம் என்னன்னாங்கன்னா இங்க இருக்க கலெக்ஷன் டிசைன் வந்து பின்னாடி தெரியாதுங்கண்ணா.
ஓ, அந்த மாதிரி.
ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா.
பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா டிசைனா வந்துருங்கண்ணா. டிசைனா பிளவுஸ் ஃபுல்லா டிசைனா வந்துருங்கண்ணா.
ஓகேம்மா.
பூ டிசைனா வந்துரும். முந்தி ஜாலர் கூட பல் டிசைனா அழகா வந்துருங்கண்ணா.
சேலை கிராண்டாக இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு டிசைனும் பூ டிசைன் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன் இருக்குங்கண்ணா.
இதுலையே.
இதுலயே ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே. ரேட் எவ்வளோம்மா அந்த சேலை?
நான் இது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை பொறுத்த வரையும் இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா மூவிங்கா போயிட்டு இருக்க ஐட்டங்கண்ணா.
ஓகே.
கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் காட்டன் சாரீங்கண்ணா. இந்த சாரீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு கலர்ஸ் தானே வரும்.
ஓகேம்மா.
இது பாத்தீங்கன்னா நல்லா சில்வர் ஜர்கியோட வந்துருங்கண்ணா. பார்டர் ஃபுல்லாவே சில்வர் ஜர்கியோட வந்துருங்கண்ணா. பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா மரம் போட்டு டிசைனா வந்துருங்கண்ணா. ஜாலர் ஒர்க் கூட வந்துருங்க. கிராண்டா வந்துருங்கண்ணா. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்கண்ணா. ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இதுல மட்டுமே ஒரு அறுபது எழுபது கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
பா, இதில் மட்டுமே.
இதுல மட்டுமே இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஐட்டங்கண்ணா.
ஓகேம்மா. ஈரோடு ஸ்ரீஹரி டெக்ஸ் வந்தால் பார்க்கலாம்.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை பொறுத்து நம்பி வந்தா ஏகப்பட்ட கலெக்ஷன் பாக்கலாங்கண்ணா. ஏகப்பட்ட கலெக்ஷன் நீங்க அள்ளிட்டு போலாங்கண்ணா. ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நானூத்தி எழுபத்தஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஆடி அதிரடி ஆஃபரா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா குபேர பட்டுங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே நல்லா டிசைனா வந்துருங்க. பார்டர் பாத்தீங்கன்னா மயில் டிசைன்ல வந்துருங்கண்ணா. முந்தி பாருங்க எவ்வளவு அழகா நல்லா கோல்டு ஜர்கியோட வந்துருங்கண்ணா. பிளவுஸ் நல்லா பிளைனா வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குமா?
சூப்பரா இருக்குண்ணா. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துட்டு போனீங்கனாலும் எங்க எடுத்தீங்கன்னு தேடி வந்து கேட்கணுங்கண்ணா.
அந்த அளவு இருக்கும்.
அந்த அளவுக்கு இருக்குண்ணா. நம்ம ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோண்ணா. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் பாருங்கண்ணா. மார்க்கெட்லயே யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
Erode Srihari Tex.
Erode Sri ஹரிடெக்ஸ்ங்கண்ணா.
ஓகேம்மா.
ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸை நம்பி வாங்கினா நிறைய லாபம் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் நேர்ல வாங்கினா. ஏன் பத்து டைம் நாங்க நேர்ல வர சொல்றோங்கன்னா உங்களுக்கு கிளாத் பிடிக்கணும்னா பிசினஸ்ல ஜெயிக்கணும்ன்ற கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்கணும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
நான் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா மல்மல் பியூர் காட்டனுங்கண்ணா.
ஓகேம்மா.
முந்தி பாத்தீங்கன்னா நல்லா டிசைனா அழகா வந்துருங்கண்ணா. பிளவுஸ் அட்டாச்சுக்கா வந்துருங்கண்ணா. சாரி என்ன கலரோ அந்த கலர்ல பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு.
பிங்க் கலர்ல வந்துரும். பார்டர் ஃபுல்லாவே பாருங்க. இதெல்லாம் நல்லா பிரிண்ட் அவுட் நம்மளுக்கு அழகா இருக்குங்கண்ணா. கட்டிட்டு போனாவே வெயிலுக்கு கட்டிட்டு போனா அவ்வளவு சாஃப்டா இருக்குங்கண்ணா. சாரி ஃபுல்லா சாஃப்டா இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸ் வருங்கண்ணா ஒரு டிசைனுக்கு.
ஓகேம்மா.
ஒரு டிசைனுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸ் வருங்கண்ணா. அஞ்சு கலருமே பார்க்க அவ்வளவு அழகா இருக்குங்கண்ணா.
இல்லை ட்ரெண்டிங் மாடல்.
இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங் மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ தேடி வாங்கினா நம்ம ஆடி அதிரடி ஆஃபரா ஈரோடு ஸ்ரீ ஹரிடெக்ஸ்ல இறக்கி இருக்கோங்கண்ணா. ஆடி ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்கண்ணா. மிஸ் பண்ணிடாம கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்கினா முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வந்து ஆடி ஆஃபர் எடுத்துட்டு போலாங்கண்ணா. ஆடிக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்கண்ணா, இன்னும் தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் இருக்குங்கண்ணா நம்ம ஈரோடு ஹரிடெக்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஏம்மா சேரீ விட்டா என்ன ப்ளவுஸு, நைட்டி, பாவாடை?
ஆனா சாரி இல்லாமனா inskirt, பிளவுஸ், nighty, white shirt, white veshti அனைத்துமே நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
Erode Sri Haritex.
Erode Sri ஹரிடெக்ஸ்னா அனைத்து சுப நிகழ்ச்சிக்குமே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. பிசினஸ்ல ஜெயிக்கணும்ன்ற கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வந்து கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, நன்றிம்மா.
நன்றிங்கண்ணா.